அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள் மூன்று காற்றழுத்த தாழ்வு போதை உருவாகும் இனிதான் பருவமழை ஆட்டம் ஆரம்பம் தமிழகத்தில் விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி முதல் எந்த மாவட்டங்களுக்கு எப்போது எந்த நேரங்களில் கனமழை பெய்யக்கூடும் முக்கிய எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பாக்கலாம் மறக்காம ஸ்கிரிப்டா பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாத்துக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் அடுத்தடுத்து மூன்று காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மேலும் தற்போது வரை நவம்பர் மாதத்தில் இடைவிடாத குற்றி கனமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை அதிகளை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தொடர்ந்து இம்மாதங்களில் மூன்று சுழற்சி உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் இரண்டு முதல் மூன்று புயல் உருவாக உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நவம்பர் மாதத்தில் மட்டும் இயல்பை விட கூடுதலாக நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி முதல் பதினெட்டு மற்றும் இருபது ஆகிய தேதியில் பல்வேறு இடங்கள் கனமழை பெய்ய அறிவிக்கப்பட்டனர் அடுத்தடுத்த மூன்று காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர் இம்மாத இருதில் புயல் உருவாக வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்களை பொறுத்தவரை நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் பஞ்சாம் தேதியும் தமிழகத்தில் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியான அன்றை நாட்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியான அன்றை நாட்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் செங்கல்பட்டு சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தை குறிப்பாக நவம்பர் மாதம் இறுதியில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடும் தற்பு அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன்மன் முதல் நிலையம் அவ்வப்போதில் ஈரக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மாநாடு வருடா குமடல் பகுதியில் சுறவலை காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசி மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய இரண்டு மாதங்களுக்கு மட்டும்தான் கனமழை நீடிக்குமே தவிர ஜனவரி மாதங்களில் கட்டாயம் மழை தொடராது தற்போது வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் மிதமாக இருக்கக்கூடியது தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்